என்ன இந்த தமிழ்நாடு எப்படி கட்டமைப்போ, இஸ்லாமியர்களை ஓட் பேங்க எப்படி வச்சுக்கணுன்றத கட்டமைப்பு இருக்கிறோ, இதெல்லாம் ஒரு மாயை. இதைத்தான் அவங்க விரும்புறாங்க. இப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்க சொல்லப்படுற இதே திராவிட கட்சிகள் இது மாதிரி தானே ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக இந்த இஸ்லாமிய சகோதரர்களை ஓட் பேங்க் அதுக்காக மட்டும்தான் அவங்கள வச்சிருக்காங்க.
யாரு விரும்புறா?
ஒரு புள்ளி வரம் நான் சொல்ல போன உங்களுக்கு ஒரு புள்ளி வரம் சொல்றேன், நான் அப்புறமா மாநிலத்தில் சொல்லிட்டு மாவட்டத்தை சொல்றேன். இப்போ இதுல பாத்தீங்கன்னா திமுகவோட ஓட்டு வங்கி அப்படின்றது பாத்தீங்க அப்படின்னா மொத்தம் அவங்களுடைய சொந்த வாக்கு வங்கி இருபத்தி எட்டு சதவீதம். நான் போய் சொல்லலை, இது நிரூபிக்கப்பட்டது. இருபத்தெட்டு சதவீதம். அந்த இருபத்தி எட்டு சதவீதத்துல தமிழ்நாட்டோட இஸ்லாமிய சகோதரர்களோட ஓட்டு வங்கி பதினாலு சதவீதம்.
இருபத்தி எட்டு சதவீதத்துல இஸ்லாமிய ஓட்டு,
பதினாலு சதவீதம் நம் மாநிலத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களோட ஓட்டு வங்கி பதினாலு சதவீதம், அவங்களோட ஓட்டு வங்கி இருபத்தி எட்டு சதவீதம். இந்த பதினாலு சதவீத ஓட்டு வங்கியும் திமுக காரன் ஓட்டு போடுறானோ இல்லையோ, காலையில ஓட்டு போன ஏழு மணிக்கு துவங்கின உடனேயும் இந்த பதினாலு சதவீதம் பேரும் காலையில சார சாரிய குடும்பம் குட்டி ஃபேமிலியோட போய் ஓட்டு போடுறாங்க. அதான் அந்த பதினாலு கடமை.
அது கடமைல்ல.
அதுதான் அந்த கடமை. அந்த கடமை யாருக்கு கடமையாற்றுறாங்க? திராவிட திமுகவுக்கு கடமையாற்றுறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். பதினாலு சதவீதம் ஓட் பேங்க், பதினாலு சதவீதம் ஓட் பேங்க் அப்படியே போறாங்க. கரெக்ட், நான் ஒத்துக்கிறேன். கடமையாற்றுறாங்க, திமுகவுக்கு ஓட்டு போறாங்க. இருபத்தி எட்டு சதவீதம் பதினாலு சதவீதம் ஐம்பது சதவீத ஓட்டு திமுகவோட ஓட்டு யாரோடது? இஸ்லாமியர்களோட ஓட்டு. அந்த இருபத்தி நாலுல பதினாலு சதவீத ஓட்டு போடுற அவங்களுக்கு இன்னைக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்கள்ல ஐம்பது சதவீதம் நூத்தி பதினேழு எம்எல்ஏக்கள் கொடுக்கப்பட்டிருக்கா? அடுத்து சரி, நூத்தி பதினேழு எம்எல்ஏக்கள் கொடுக்க வேண்டாம். திமுக ஓட்டுல கூட்டணி ஓட்டு இருபத்தி நாலு சதவீதம் அவங்க ஓட்டு இருக்கு, கூட்டணி ஓட்டு பத்து சதவீதம் இருக்கு. அதுல ஆறு ஏழு சதவீதம் அந்த அலையில போடுற ஓட்டு, ஜெயிக்கக்கூடிய கட்சிக்கு போடுற ஓட்டு தான் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் நாற்பத்தஞ்சு சதவீதம் வச்சு வின் பண்ற கட்சி தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கும். அப்போ அறுபது எழுபது ஆண்டுகளாக இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இஸ்லாமிய சகோதரர்கள் பதினாலு சதவீத ஓட்டு அப்படியே போட்டுக்கிட்டே வர்றாங்க. அப்போ இஸ்லாமியர்கள் சார்ந்துட்டு நீ இது மாதிரி புரிஞ்சுக்கோ, நீ எந்த முன்னுரிமையும் கிடைக்காம இருக்க. உதாரணத்துக்கு நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தை எடுத்துக்கோங்களேன். ஏன் நான் மாநிலம் ஃபுல்லா பேசுறேன். நம்ம புதுக்கோட்டையில நாற்பத்தி மூணாயிரத்தி அறுநூறு பேர் இஸ்லாமிய சகோதரர்கள் புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்குள்ள இருக்கிறாங்க. இந்த நாற்பத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி அறுபது இஸ்லாமிய சகோதரர்கள் யாருக்கு ஓட்டு போடுறாங்க? மேஜரா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தானே ஓட்டு போடுறாங்க. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டு போட்டவங்களுக்கு இத்தனை ஆண்டு காலம் ஒரு மாவட்ட செயலர் பதவி கொடுத்துருக்காங்களா? ஒரு நகர செயலர் பதவி கொடுத்துருக்காங்களா? இல்ல அந்த கட்சியோட அமைப்புல முக்கிய பொறுப்புகள் இப்போ ஐம்பது சதவீதம் இருக்க கட்சி நிர்வாகிகள் ஓட்டு போறவங்களுக்கு ஐம்பது சதவீதமாக இந்த கட்சிக்குள்ள ஒரு முன்னுரிமை கொடுத்துருக்கணுமா இல்லையா? ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்கணுமா இல்லையா? கொடுக்கல. இதைத்தான் நான் சொல்றேன். இந்த மாவட்டத்துல டே திமுக காரன் உங்களை ஏமாத்துறான், அறுபதுல உங்களோட உழைப்பை வாங்குறான், உங்களை ஒரு ஓட்டு போடுற மிஷினா வச்சிருக்கான். நீங்க புரிஞ்சுக்கங்கன்னு சொல்றேன்.